வாழ்க்கை வரலாறு புத்தகம் நாதுராம் கோட்சே. ஆசிரியர் திரேந்திர கே. ஜா. தமிழில் இ.பா.சிந்தன். பதிவு எழுதியவர் Ammu Raja. ஆசிரியரை பற்றி: இந்த நூலாசிரியர் ஒரு பத்திரிகையாளர். இதற்கு முன்னர் நிழல் இராணுவங்கள், இந்துத்துவாவின் உதிரி அமைப்புகளும் அடியாட்படைகளும், ஆன்மீக அரசியல் மற்றும் அயோத்தி இருண்ட இரவு ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறார். கேரவன் பத்திரிகையில் எழுதிய கட்டுரையை அடிப்படையாக கொண்டு இந்த நூல் உருவாகியுள்ளது. ஆசிரியர் பல்வேறு இணைய மற்றும் அச்சு ஊடகங்களில் தொடர்ந்து எழுதி வருபவர். இவர் மொழிபெயர்ப்பாளர். இ.பா.சிந்தன் மென்பொருள் வல்லுநர். சர்வதேச அரசியலில் கொண்ட ஆர்வத்தின் காரணமாக பல நாடுகளின் அரசியல் சூழல் குறித்து இணையத்திலும் பத்திரிகைகளிலும் தொடர்ந்து எழுதி வருகிறார். பாலஸ்தீன வரலாறும் சினிமாவும், உக்ரைனில் என்ன நடக்கிறது, அரசியல் பேசும் அயல் சினிமா, ஜானகி அம்மாள் என இதுவரை 4 நூல்களை எழுதியிருக்கிறார். 4 நூல்களை மொழிபெயர்த்து இருக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்ட இணைய நிகழ்வில் இந்த நூலை பற்றிய அறிமுகத்தையும் சிந்தன் அவர்களுடைய உரையையும் கேட்டு இந்த நூலை படிக்கும் ஆர்வம் வந்தது. நூலை பரிசளித்த வாசுகி தேவராஜ் அவர்களுக்கு நன்றி. நாதுராம் கோட்சே உருவான வரலாறும் இந்தியா குறித்த அவனது பார்வையும் என்பதுதான் இந்த நூலின் சாராம்சம். மகாத்மா காந்தியின் கொலை நடந்த காலகட்டத்தையும் கோட்சேவின் குழந்தை பருவத்திலிருந்து அவனுடைய வளர்ச்சியையும் கண்முன்னே காட்டுகிறது இந்த நூல். இந்த நூல் சூழ்ச்சி, சதி என்னும் 2 பகுதிகளாக எழுதப்பட்டுள்ளது. முதல் பகுதி நாதுராமின் பிறப்பு, பம்பாய் சித் பார்ப்பனர்கள் பற்றிய விவரம், நாதுராமாக மாறிய ராமச்சந்திராவை பற்றியும் சாவர்கர், ஆப்தே போன்றோரின் குறிப்புகள், விடுதலைக்கு முன்பு இருந்த RSS இயக்கத்தின் நிலைப்பாடுகள் குறித்தும் விளக்குகிறது. பம்பாய் மாகாணத்தின் பூனா மாவட்டத்தில் இருந்த ஒரு சிறிய நகரமான பரமதியில் 1910ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதியன்று குடும்பத்தின் 4வது மகனாக பிறந்தான் கோட்சே. ஆங்கிலேய அரசின் அஞ்சல் துறையில் பணியாற்றிய விநாயக் ராவ் கோட்சே என்பவர் அவரது தந்தை. தாய் லட்சுமி, குடும்பத் தலைவி. குடும்பத்தில் 3 ஆண் குழந்தைகள் சிறிய வயதில் இறந்துவிட்டதால் ராமச்சந்திர விநாயக் கோட்சேவை காப்பாற்றுவதற்காக அவனை ஒரு பெண்ணாக வளர்ப்பது என்று முடிவு செய்தனர். அதனால் அவனுக்கு மூக்குத்தி அணிவித்து விட்டனர். அதன் மூலம் காற்று கருப்பை அண்டவிடாமல் தடுக்க முடியும் என்று நம்பினர். இதன் காரணமாகவே மூக்குத்தி அணிந்தவர் என்கிற பொருள்படும்படி நாது என்கிற பெயரிலேயே அனைவரும் கோட்சேவை அழைக்கத் தொடங்கினர். அதனுடன் கோட்சேவின் அதிகாரப்பூர்வ பெயரில் இருக்கும் ராமும் கூடவே ஒட்டிக்கொண்டு நாதுராம் என்று ஆகிவிட்டதாம். மூட நம்பிக்கை, பாலினம் தொடர்பான குழப்பங்கள், மதச் சடங்குகள் ஆகியவற்றின் நடுவில்தான் நாதுராமின் குழந்தை பருவம் கடக்கின்றது. கல்வியில் நாட்டம் குறைவாக இருந்த காரணத்தால் மத போதனைகள் செய்வது போன்ற காரியங்களில் சில காலங்கள் ஈடுபட்டிருக்கிறான்.
அத்தை வீட்டில் தங்கி பூனாவில் இருந்த மேல்நிலைப் பள்ளியில் மெட்ரிகுலேஷன் படிப்பை தொடர்கிறான். ஆனால் அதில் தேர்ச்சி பெறவில்லை. தந்தையின் அழைப்பின் பேரில் ரத்தினகிரிக்கு திரும்பும் கோட்சே கவனத்தில் காந்தி துவங்கிய போராட்டங்கள் வருகின்றன. ஒத்துழையாமை இயக்கத்தின் போது சிறுவனாக இருந்த கோட்சே பிறகு வேறு வேலை இல்லாத காரணத்தால் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று கவனிக்க தொடங்குகிறான். பள்ளிகளையும் கல்லூரிகளையும் புறக்கணிக்க சொல்லி காந்தி அறைகூவல் விடுத்ததை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மெட்ரிகுலேஷன் தேர்வினை மீண்டும் எழுதாமல் தவிர்த்து விடுகிறான். 1930களில் காந்தியால் வழிநடத்தப்பட்ட விடுதலை போராட்டங்களில் தீவிரமாக ஈடுபடுகிறான். காங்கிரஸ் இயக்கம் ஏற்பாடு செய்யும் எல்லா கூட்டங்களிலும் தொடர்ச்சியாக பேசும் மேடை பேச்சாளராக மாறுகிறான். இந்த சமயத்தில்தான் சாவர்கரின் சந்திப்பு நிகழ்கிறது. சாவர்கர் 1911ஆம் ஆண்டு ஜூலை அந்தமான் சிறைக்கு சென்றவர். ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக மன்னிப்பு கடிதங்கள் எழுதி எழுதி 1924ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்படுகிறார். ஆங்கிலேயர் எதிர்ப்பிலிருந்து முஸ்லிம் வெறுப்பிற்கு எப்படி மாறினார் என்பதற்கான காரணங்களும் சூழல்களும் தெளிவாக தெரியவில்லை என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். ஆனால் நாதுராமின் வாழ்க்கை படிப்படியாக மாறுவதற்கு இவரே காரணமாக இருக்கிறார். அதற்கான ஆதாரங்களும் கோட்சேவின் சகோதரர் கோபாலின் நூல், கோட்சேவின் வாக்குமூலம் போன்றவற்றின் மூலம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. RSS இயக்கத்தை தொடர்ந்து 1942ஆம் ஆண்டின் கோடை காலத்தில் துவங்கப்பட்டது இந்து ராஷ்டிர தளம். இது கோட்சேவின் வாழ்க்கையில் ஒரு மைல்கல். இதன் மூலம் இந்துத்துவவாதிகள் மத்தியில் கோட்சேவின் மதிப்பு கூடியது. சாவர்கரின் பின்னால் கோட்சேவை வரவழைத்தது அவனுடைய குலப்பெருமை தான். சித்பவன் பார்ப்பனர்கள் இனத்தில் பிறந்தவன் கோட்சே. மகாராஷ்டிராவில் முன்பொரு காலத்தில் பேஷ்வாக்கள் ஆட்சி செய்தபோது சித்பவன் பார்ப்பனர்கள் தான் மன்னர்களாக இருந்தனர். அவர்கள் ஆட்சி செய்து வந்த காலங்களில் முகலாய மற்றும் பதான் மன்னர்களுடன் போரிட்டு கொண்டிருந்தார்கள். அதை அப்படியே இந்து மற்றும் முஸ்லிம் மன்னர்களுக்கு இடையில் நடந்த சண்டையாக திரித்து பெருமை பேச துவங்கிவிட்டது தான் பிற்கால பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம். விடுதலைக்கு பிறகு காந்தி மத நல்லிணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தது இவர்களுக்கு பிடிக்காததும் அடுத்த காரணம். பத்திரிகை துறையில் ஈடுபட்டு இந்துத்துவ கருத்துகளோடு பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறான். இந்து ராஷ்டிர தளத்தின் நிறுவனரான சாவர்கரின் அதிதீவிர பக்தரான அப்தேவின் நட்பு கோட்சேவின் அடுத்த கட்ட நகர்வுக்கு அடிப்படையாக இருந்தது.
இந்திய பிரிவினைக்கும் பிறகு அகதியாக வந்த மதன்லால் பக்வா என்பவனை தான் கோட்சேவும் ஆப்தேவும் காந்தியின் கொலைக்கு பயன்படுத்த திட்டமிடுகின்றனர். சதி திட்டத்தில் தன் பெயர் வராமல் இருக்க பல கட்டுக்கதைகளை திட்டமிடுவதில் கோட்சே கவனம் செலுத்தி இருந்தாலும் தொடர்வண்டி பயணத்தில் சாந்தா மோடக் என்னும் நடிகையை பார்த்தவுடன் தன்னிலை மறந்து பேசியதுதான் சாட்சியாக மாறிவிடுகிறது. 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. கோட்சேவின் தம்பி கோபாலுக்கு அவர்களை இறுதியாக சந்திக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய சுய அடையாளத்தை மறைப்பதற்காக வாழ்ந்த ஒரு மனிதனின் வாழ்நாள் முடிவுக்கு வந்தது. சேராத இடத்தனிலே சேர வேண்டாம் என்ற வரிதான் நினைவுக்கு வருகிறது. பள்ளி படிப்பை கூட முடிக்காத ஒரு சாதாரண மனிதன் பல ஊர்களுக்கு பயணம் செய்து ஒரு புதிய மொழியை கற்று பல நூல்களை படித்து எழுதி சுயமாக சிந்திக்காமல் மனிதத்தை மதிக்காமல் குலப்பெருமையை மனதில் நிறுத்தியதால் வீழ்ந்தவனின் வரலாற்றை தெரிந்து கொள்ள முடிந்தது. இக்கால அரசியல் சூழ்நிலையை தெளிவாக புரிய வைக்கும் முயற்சியாகவும் இந்த நூல் உள்ளது. வரலாற்றை மாற்றி எழுதுவது, எழுதி கொண்டிருப்பது அனைத்தும் நாம் அறிந்ததுதான். பென்சிலால் எழுதப்பட்ட கோட்சேவின் வாக்குமூலத்தை முறையாக இதற்கு மேலாவது பாதுகாக்க வேண்டும், ஆவணப்படுத்த வேண்டும் என்று நூல் ஆசிரியரின் எதிர்பார்ப்பு நியாயமானது. வாசிக்க வேண்டிய நூல்.